இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் என்னைக்கு வந்ததோ அன்றே இந்து கோவில்கள் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் அனைத்தும் சூறையாடக்கூடிய வேலையில இறங்கினாங்க. மிக மிக மோசமான ஒரு இந்து விரோதி அப்படின்னா ஸ்டாலின் நான் சொல்லுவேன். எங்க ஊர்ல நேரடியாகவே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏக்கர் இடத்தை இப்போ பட்டா போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். முன்னாடி இருந்தே அதுக்கு வந்து பட்டா வாங்குறதுக்குன்னு சொல்லி முயற்சி பண்ணி, அது முருகன் கோயில் சொத்து, பட்டயத்துல இருக்கக்கூடிய சொத்து அது. கிறிஸ்தவங்க இந்து கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து அதுக்குள்ளால இருக்காங்க. முதல் இருக்கதே தப்பு தானே. நீ தான் மதம் மாறி போயிட்டா சர்ச்சில் நிறைய இடம் இருக்கு, பட்டா கொடுக்கறதுக்கெல்லாம் ஏற்பாடாகி தாசில்தார் வெளியூர்ந்து வந்தவர், அவருக்கு விஷயம் தெரியாது, அது வந்து கோவில் சொத்துன்னு அவருக்கு தெரியாமையே அவரை ஏமாற்றி உருட்டி அப்பம் கொண்டு வந்தாங்க. இப்போ நான் வந்து அங்கிருந்து உள்ள வரேன். அதுல கூட வந்த ஆட்கள் எல்லாம் என்ன உள்ள விட மாட்டேன்னு சொன்னாங்க. ஏங்க சாமி கூட போறேங்கன்னு சொல்லிட்டு உள்ள நுழைஞ்சு போயிட்டேன். அப்படியே சாமியை பார்த்து அப்படியே கும்பிட்டேன். கும்பிட்டுக்கிட்டு உடனே சொன்னேன், அப்படியே சொன்னேன், முருகன் கோயில் சொத்துக்கு தான் நீங்க இப்போ பட்டா போட்டு கொடுக்க போறீங்க தெரியுமா அப்படின்னு. இருக்கக்கூடிய இந்துக்காரங்க வந்து வரி கட்டுறதுக்கு, அதாவது குத்தகை பாட்டம்னு எங்க ஊர்ல சொல்றாங்க. ஆனா இருக்கக்கூடிய கிறிஸ்தவன் அது முருகன் கோயில் சொத்துல எப்படி முருகன் கோயில் நாங்க கொடுத்தோம்னா அது முருகன் கோயில் சொத்துன்னு ஆயிரும்ல. அட புண்ணாக்க மாட்டேன், முருகன் கோயில் சொத்து தானே அது, முருகன் கோயில் சொத்துல தானே இருக்கீங்க. விசாரிச்சா வில்லேஜ் ஆபீசர் இது வந்து கோவில் சொத்து இல்ல, இது வந்து புறம்போக்குன்னு எழுதி வச்சிருக்குன்னு அந்த புறம்போக்கு எழுதி வச்சிருக்கதா சொல்றேன். வருவாய்த்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் இந்த விஷயத்துல அயோக்கியத்தனம் பண்ணிருக்காங்க. Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் என்னைக்கு வந்ததோ அன்றே இந்து கோவில்கள் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் அனைத்தும் சூறையாடக்கூடிய வேலையில இறங்கிட்டாங்க. மிக மிக மோசமான ஒரு இந்து விரோதி அப்படின்னா ஸ்டாலின் நான் சொல்லுவேன். வந்த உடனே முதல்ல செய்த திருப்பணியே கோவில் நகைகள் எல்லாம் உருக்குனாங்க. பத்திரிகையில வந்த செய்தி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் கிலோகிராம் நகைகளை உருக்கிட்டாங்க. பக்தர்கள் காணிக்கையாக போட்ட நகைகள் அத்தனை உருக்கி நாசம் பண்ணிட்டாங்க. உருக்கி அவ்வளோ கொள்ளை அடிச்சாச்சு. இப்போ அடுத்த கட்டமாக கோவில் சொத்துக்களை எல்லாம் சூறையாடக்கூடிய வேலையில இப்ப இந்த கேடுகட்ட அரசாங்கம் இறங்கியிருக்கு. தமிழகம் முழுக்க ரொம்ப நாள் நீங்க இந்து கோயில் சொத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த சொத்தை வந்து இந்து கோவில் சொத்து இல்ல, முருகனுக்கு சொந்தமான சொத்து இல்ல, அது புறம்போக்குன்னு சொல்லி ஆவணங்களை திருத்தி கொள்ளையடிக்கிற வேலையில இப்ப இறங்கியிருக்காங்க. மிக மிக ரொம்ப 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 இந்துக்கள் எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. மிக மிக கேவலமான வேலையை இந்த கேடுகட்ட முதலமைச்சர் செய்துட்டு இருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னா, எங்க ஊர்ல நேரடியாகவே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏக்கர் இடத்தை இப்போ பட்டா போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் பக்கத்துல மருங்கூர் திருமலை முருகன் கோவில், அது இருக்கிற இடம் வந்து எங்க ஊர் குமாரபுரம் தோப்பூர்ல தான் அந்த கோவில் இருக்கு. ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு முருகன் கோவில். சூரபத்மனுக்கு ஏறக்குறைய தமிழகத்திலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதிக உயரமான சூரனை கட்டுறதே இந்த கோவிலில் தான் இருக்கும்.
மிகப்பெரிய ஒரு புனிதமான ஒரு கோவில். ஆனால் அந்த கோவிலுக்கு சொந்தமான 1 ஏக்கர் நிலம், அதாவது அந்த இடம் வந்து ஊரினுடைய, எங்கள் ஊர் குமாரபுரம் தோப்பூரினுடைய மைய பகுதியில் 1 ஏக்கர் இடம் இருக்கு. அது முருகன் கோயிலுக்கு சொந்தம், முருகனுக்கு அப்பன் முருகனுக்கு சொந்தமான இடம். அந்த இடத்துல வந்து சந்தை அப்படின்னு சொல்லி பயன்படுத்திட்டு இருந்தாங்க. காய்கறிகளெல்லாம் கொண்டு வந்து விற்கிற இடமாக நான் சின்ன வயசுல இருக்கும்போது அதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல தான் வந்து அதுக்கு உள்ளால தான் வந்து இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தையும் அதுக்குள்ளால தான் கட்டி வச்சாங்க. அந்த அந்த கட்டடம் கட்டுறதுக்கு எங்கே பெர்மிஷன் வாங்கினாங்க, எந்த இடம்னு தெரிஞ்சாலே அது வந்து முருகன் கோயில் சொத்துங்கிறத அதிலே காட்டி கொடுக்கும். பொது இடத்துக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்து பயன்படுத்தினாங்க. அதன் பிறகு வந்து இந்த பாவை கூத்துணி போடுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த இடத்துல தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அதில் ஒரு ஓரத்தில் அவங்க போடுவாங்க. இப்படியெல்லாம் இருந்த இடம் திடீர்னு ஒரு நாள், நான் சின்ன வயசில் இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து எங்கள் ஊரில் உள்ள மக்கள் தான் வந்து நிறைய பேர் வந்து அதை ஆக்கிரமித்து குடிசை போட்டுட்டாங்க. ஊரில் மைய பகுதியில் இருக்குது, குடிசை போட்டாங்க. குடிசை போட்டு எல்லாரும் இருந்தாங்க. இது நான் சிறுவனாக இருந்தபோது நேரடியாக எனக்கு தெரிஞ்சது. ஒரு 1988 காலகட்டம் வரும்போது நான் வந்து நான் அப்போ வந்து 11, 12 அந்த வகுப்புகளை படிச்சுட்டு இருந்தேன். அதில் ரெண்டில் ஏதோ ஒரு வகுப்பு படிச்சுட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் வந்து அதுக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்தே அதுக்கு வந்து பட்டா வாங்குதுக்குன்னு சொல்லி முயற்சி பண்ணி, அது முருகன் கோயில் சொத்து, பட்டயத்தில் இருக்கக்கூடிய சொத்து அது, அதை வந்து பட்டா வாங்கணும்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் ஆரம்பித்து அதில் இருக்கும் அதில் என்ன அப்படின்னா, அதில் இருக்கும் 44 பேர் அன்றைய நிலவரப்படி, இன்னமும் 44 தான் சொல்கிறாங்க. 44 பேர் அதில் இருக்காங்க. பாதிக்கு மேற்பட்டவங்க கிறிஸ்தவங்க. கிறிஸ்தவங்க இந்து கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து அதுக்குள்ளால இருக்காங்க. இது முக்கியமான விஷயம். இவங்க எல்லாம் முயற்சி பண்ணி, அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த நேரத்தில் தாலுகா ஆஃபீஸில் எங்கள் ஊரில் எல்லாம் சிஎஸ்ஐ தான் கிறிஸ்தவங்க எல்லாம். ஒரு சில குடும்பம் மட்டும், 2 குடும்பமும் 3 குடும்பம் மட்டும்தான் வந்து ஆர்சி கிறிஸ்டின். எங்கள் ஊரில் சிஎஸ்ஐ கிறிஸ்டினை சேர்ந்த ஒருத்தர் வந்து கலெக்டருக்கு கேம்ப் கிளர்க்காக இருந்தார், அதே சிஎஸ்ஐ. எங்கள் ஊரை சேர்ந்த ஒருத்தர் வந்து தாலுகா ஆஃபீஸில் கிளர்க்காக வேலை பார்த்தார். இவங்க 2 பேரும் சேர்ந்து அதுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோன்னு சொல்லி அங்கே இருக்க கிறிஸ்தவங்கள் எல்லாம், ஏன்னா இந்து கோவில் சொத்துல எப்படி கிறிஸ்தவங்க இருந்தால் அவங்களுக்கு வந்து சொர்க்கம் கிடைக்காதுல்ல, முதல் இருக்கதே தப்பு தானே. நீ தான் மதம் மாறி போயிட்டா. சர்ச்சில் நிறைய இடம் இருக்குது, சிஎஸ்ஐ சர்ச்சு எங்கே இருக்குது, பெரிய காம்பவுண்ட் இருக்குது, அதில் ஒரு பக்கமாக கட்டிட்டு நீங்கள் தாராளமாக உட்காரலாம். இன்னும் நிறைய சொத்தெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க, அதில் இருந்துட்டு போகலாமே. கிறிஸ்தவங்க தானே, அங்கே இடம் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, ஏழைகள்னு சொல்கிறீங்க, வாங்கி கொடுக்கலாமே, வசதியாக தானே இருக்குது. ஆனால் இவங்க அந்த வேலை பார்த்த எங்கள் ஊரில் சேர்ந்த அந்த சிஎஸ்ஏ இதை சேர்ந்தவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவங்களெல்லாம் கிளப்பி விட்டு பட்டா கிடைக்கும்னு சொல்லி கிளப்பி விட்டு எல்லாத்துக்கும் பட்டா வாங்குன்னு சொல்லி அதுக்கு மனுவெல்லாம் போட்டு அப்போவே இருந்து இது ஆரம்பிச்சிட்டாங்க. பட்டா கொடுக்கறதுக்கெல்லாம் ஏற்பாடாகி தாசில்தார் வெளியூர்லேருந்து வந்தவர், அவருக்கு விஷயம் தெரியாது, அது வந்து கோவில் சொத்துன்னு அவருக்கு தெரியாமையே அவரை ஏமாற்றி உருட்டி அப்பம் கொண்டு வந்தாங்க. இது வந்து 1988 அந்த வருஷத்தில் நடந்தது. தாசில்தார் திடீர்னு அந்த வந்து விசிட் வந்தார். விசிட் வந்து அங்கெல்லாம் பார்த்துட்டு, அவர் பெரிய சிறந்த முருக பக்தர், நேரே முருகன் கோயிலுக்கு போனார். அவர் இந்த இடத்த பார்க்க வந்திருக்காரு, முருகன் கோயிலுக்கு போயிருக்காருங்கிற தகவல் தெரிஞ்சுது எனக்கு. வந்து அங்கே வந்து அண்ணன் மார்த்தாண்டன் அப்படின்னு சொல்லி, இப்போ அவங்க இல்லை, அவர் வந்து உடனே சொன்னார், கணேசா இந்த மாதிரி இந்த இடம் நம்ம சந்தைக்குள்ளே இருக்கக்கூடிய இதுக்கெல்லாம் பட்டா கொடுக்க போகிறாங்களா, தாசில்தார் வந்து பார்த்துருக்காரு, நீ உடனே வா அப்படின்னாரு. வந்தேன். நேரே எங்கே இருக்காரு அப்படின்னா முருகன் கோயில். 40 வயசு கம்மி தான். நேரே போனேன். அவர் மார்த்தாண்டன் வந்து முருகன் கோயிலெல்லாம் போய் சாமி கும்பிடக்கூடிய ஆள் கிடையாது, அது வேற ஒரு காரணம். சாமி கும்பிடக்கூடிய ஆள்லாம் கிடையாது. ஆனால் முருகன் கோயிலுக்கு வந்தார். வந்து அவர் வெளியே நின்னார். முருகன் கோயிலுக்கு உள்ளால தாசில்தார் வந்து சுற்றிட்டு வந்து சாமி முருகனை பார்த்து கும்பிட்டுட்டு இருக்கார். மேற்க பார்த்து கிழக்க பார்த்து முருகன் இருக்காரு. இவர் மேற்க பார்த்து தாசில்தார் நின்று முருகனுக்கு நேரே முன்னாடி நின்று அப்படியே கும்பிட்டுட்டு இருக்கார். இப்போ நான் வந்து அங்கேருந்து உள்ளே வரேன். அதில் கூட வந்த ஆட்களெல்லாம் என்ன உள்ளே விட மாட்டேன்னு சொன்னாங்க. ஏங்க சாமி கும்பிட போகிறேங்கன்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சு போயிட்டேன். உள்ள சட்டை கழுத்தி தான் போனாங்க. நேரே உள்ளே போனேன். உள்ளே போன உடனே நான் சுத்தவும் இல்லை, சாமியும் கும்பிடல. அப்படியே கையெடுத்து அப்படியே முருகன் இந்த பக்கம் தாசில்தார் இருக்காருன்னு இந்த பக்கம் நான் நிற்கிறேன். அப்படியே சாமியை பார்த்து அப்படியே கும்பிட்டேன். கும்பிட்டுக்கிட்டு உடனே சொன்னேன், அப்படியே சொன்னேன், முருகன் கோயில் சொத்துக்கு தான் நீங்கள் இப்போ பட்டா போட்டு கொடுக்க போறீங்க தெரியுமா அப்படின்னு. வயசு கம்மி தான் எனக்கு. நான் கேட்டேன், அவர் எதுவுமே சொல்லலை. அப்படியே முருகனே பார்த்துட்டு அப்படியே கும்பிட்டுட்டே இருந்தார். நீங்கள் பட்டா போட்டு கொடுக்கறதுக்காக வந்திருக்க இந்த சந்தைன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருக்க 44 பேர் இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து முருகன் கோயில் சொத்தை ஆக்கிரமிச்சு இருக்காங்க. அந்த முருகனை தான் நீங்கள் இப்போ கும்பிட்டுட்டு இருக்கீங்க. இது முருகன் கோயில் சொத்து, பட்டயத்தில் உள்ள சொத்து இது அப்படின்னு சொல்லி நான் வந்து அதை சொன்னேன். அப்படியே சொன்னேன். சொன்ன உடனே அவர் அப்படியே கும்பிட்டுட்டு இருந்தவர் அப்படியே கும்பிட்டு முடிச்சுக்கிட்டு அப்படியே திரும்பினார். திரும்பின உடனே என்ன பார்த்தாரு, எனக்கு அந்த முருகனே சொன்ன மாதிரி இருக்குன்னு சொன்னார். புல்லரிக்குது. அந்த முருகனே எனக்கு சொன்ன மாதிரி இருக்குன்னு சொன்னார். பட்டா கேன்சல். அதோடு அவங்க விடலை. 88ல் இது நடந்தது. 89, 90, 91 ஒரு 3-4 வருஷம் அப்படியே போச்சுது. ஜெயலலிதா அந்த அம்மா வந்து ஆட்சிக்கு வந்தாங்க 91ல். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அந்த அதிமுகங்கிற கட்சியை ஒட்டு மொத்தமாக ஆஸ்டின் கையில் இருந்துச்சு. அவரை தான் ஜெயலலிதா நம்புனாங்க. அவர் அதனால கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த சூழ்நிலையில் 3 அமைச்சர்கள் இருந்தாங்க. அந்த 3 அமைச்சர்களை விட மாவட்ட செயலாளராக இருந்த அதிமுக மாவட்ட செயலாளராக இருந்த ஆஸ்டினுக்கு வந்து சக்தி அதிகம், பவர் அதிகம். இந்த இவர் எப்போ எது சொன்னாலும் அந்த அம்மா செய்வாங்க. இப்படி ஒரு பவர்ஃபுல் மேனாக அன்னைக்கு இருந்த ஆஸ்டின் வந்து இந்த கிறிஸ்தவங்க எல்லாம் சொல்லி ஆஸ்டின்ட்ட சொல்லி எங்க ஊர்ல உள்ளவங்க எல்லாம் சொல்லி இந்த இடத்துக்கு பட்டா போட்டு கொடுக்கணும்னு சொல்லி 1992ல ஏற்பாடு பண்ணாங்க. மறுபடி முயற்சி பண்ணாங்க. முயற்சி பண்ணி பட்டாலாம் ரெடி பண்ணிட்டாங்க. 1992 நவம்பர் மாதம் 22ஆம் தேதி நாகர்கோவில் நாகராஜ திடல்ல வச்சு 5000 பேருக்கு பட்டா கொடுத்தாங்க. கடைசியில் அதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. நாங்கள் வந்து விவேகானந்தா இளைஞர் இயக்கம்னு எங்கள் ஊரில் ஒரு இளைஞர் இயக்கத்தை ஆரம்பித்து அதுக்கு நான் தலைவராக இருந்தேன். அப்போது இருந்து இதை தடுக்கிறதுக்கு எவ்வளவோ போராடணும். பாஜகவில் இருந்து மட்டும்தாங்க ஒரு அறிக்கை விட்டாங்க. பாஜகவில் அன்னைக்கு கேப்டன் எஸ்பி குட்டி இதுக்கு சம்பந்தமாக கண்டித்து ஒரு இதெல்லாம் அறிக்கையெல்லாம் விட்டாரு.
பொன் ராதாகிருஷ்ணன் மாவட்ட தலைவராக இருந்தார். அவரும் வந்து அறிக்கையெல்லாம் விட்டாங்க. மாவட்ட தலைவர் மாவட்ட பொறுப்பில் இருந்தாருன்னு நினைக்கிறேன், விட்டார். இப்படி வந்து சில இதெல்லாம் பண்ணுனாங்க. ஆனால் வந்து எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி பார்த்தாங்க, கலெக்டர் பேசி பார்த்தாங்க, எங்கேயுமே எதுவுமே அசையலை. அது வந்து மேடம் அம்மா கொடுக்குறாங்க, அப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க, அம்மா கொடுக்குறாங்க, அதுக்கு நாங்கள் ஒன்றும் தடுக்க முடியாது, இது சிஎம் லெவலில் இருந்து வந்த உத்தரவு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம். ஏன்னா ஒரே ஆள் ஸ்டாலின், ஆஸ்டின் தான். ஆஸ்டின் ஒரு நபரே கலெக்டரை சொல்லி தாசில்தாரை சொல்லி ஆவணங்களை மாற்றி அன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்து அதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி விட்டாங்க, பட்டாமல் ரெடி பண்ணிட்டாங்க. மாறு அடுத்த நாள், நாளை மறுநாள் பட்டா கொடுக்க போகிறாங்க. இன்றைக்கி நாங்கள் எங்களுக்கு கடைசியாக கிடைச்சது ஒரு 12 ரூபா ஆயுதம். 12 ரூபாய்க்கு எங்களால் நீளம் வாங்கி சோத்துல எழுத முடியாது, காவி தான் வாங்கி எழுத முடியும். குமாரபுரம் தோப்பூர், அங்கே தானே முருகன் கோயில் இருக்குது. அந்த எங்கள் ஊர்ல இருந்து ஆரம்பித்து சுசீந்திரம் வரைக்கும் சோத்துல நானே எழுதினேன். ஏன்னா மற்றவங்களுக்கு அந்த சோறு எழுத தெரியல, நான் ஏதோ கொஞ்சம் கற்று வச்சுருந்தேன். அதனால் வந்து அதை எழுத ஆரம்பித்தேன். ப்ரெஸ் இதெல்லாம் நாங்கள் ஸ்டாண்டர்டாகவே வச்சுருப்போம், அப்படி தான் எழுதிட்டு தெரிஞ்சோம். அப்படியே இங்கேருந்து சுசீந்திரம் வரைக்கும் எங்கள் ஊர் வந்து மருங்கூர் பேரூராட்சி, அடுத்து வந்து இறைவுதூர் வந்து இறைவுதூர் பேரூராட்சி, இறைவுதூர் வில்லேஜ், எங்கள் ஊர் மருங்கூர் வில்லேஜ், இறைவுதூர் வில்லேஜ், அடுத்து நல்லூர் வில்லேஜ், சுசீந்திரம் வில்லேஜ், இவ்வளோ வில்லேஜையும் கவர் ஆகக்கூடிய இடத்துல வரிசை எழுதிட்டு போனோம். விவேகானந்த இளைஞர் இயக்கத்துக்கு பயன்படுத்திட்டேன். அப்புறம் நான் இந்து முன்னணியில் வந்து பொறுப்பில் இருந்தேன், இந்து முன்னணி பேரை பயன்படுத்திட்டேன், விஸ்வ இந்து பரிஷத்து பேரை பயன்படுத்திட்டேன். இந்த இந்து அமைப்புகள் பேரையும் பயன்படுத்திக்கிட்டு ஒவ்வொரு சோகத்திலும் இதை எழுதி போட்டுகிட்டே போனோம். தாசில்தாருங்கிற முத்தையாங்கிற தாசில்தார் தான் வந்து அன்னைக்கு இருந்தார். அவர் தான் பட்டா கொடுக்க எல்லா ஏற்பாடும் பண்ணி எல்லாம் வச்சுருந்தார். இந்த இதை அவ்வளோ எழுதி போட்டோம். பெரிய அளவில் பத்திக்கிச்சு, இந்துக்கள் விழிச்சுக்கிட்டாங்க, கொந்தளிக்க ஆரம்பித்தாங்க, பட்டா கேன்சல் ஆச்சு. அதோட இது வந்து கோவில் சொத்து. அதனால் வந்து அதில் இருக்கக்கூடிய இந்துக்காரங்க வந்து வரி கட்டுறதுக்கு, அதாவது குத்தகை பாட்டம்னு எங்கள் ஊரில் சொல்கிறாங்க, தயாராக இருந்தாங்க. ஆனால் இந்த கேடுகட்ட அதிகாரிகள் வந்து அவங்க கிட்ட வாங்காம, ஏன்னா இந்துக்காரன் கொடுக்க தயாராகிட்டான். ஆனால் இருக்கக்கூடிய கிறிஸ்தவன் அது முருகன் கோயில் சொத்துல எப்படி முருகன் கோயில் நாங்கள் கொடுத்தோம்னா அது முருகன் கோயில் சொத்துன்னு ஆயிரும்ல. அட புண்ணாக்க மாட்டோம்ல, முருகன் கோயில் சொத்து தானே அது, முருகன் கோயில் சொத்துல தானே இருக்கீங்க. அப்போ அதுக்கு நாங்கள் முத கொடுக்க இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஆட்கள். ஏன்னா பாதி பேர் என்ன சொந்தக்காரன் தான், இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன் தான். அது இந்த கோயில் சொத்துல இந்துக்காரன் மட்டும் தான் இருக்க முடியும், எப்படி அபகரிக்கிறதுக்கு? அதுக்கு பிறகு அது அப்படியே நின்று போச்சு. இப்போ என்ன விஷயம்னா, இதை நான் இது சம்பந்தமாக பல தடவை நான் வந்து வீடியோக்கள் எல்லாம் இதை பேசியிருப்பேன். இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சு, சில சந்தர்ப்பங்களில் நான் இதை சொல்லியிருப்பேன். அதுக்கு பிறகு எப்படி இல்லாமல் முட்டி மோதினாங்க, அது பிறகு நடக்கலை, அதோடு அப்படி இருந்துச்சு. இப்போ என்ன, எதுக்கு நான் இப்போ பேசுகிறேன், நேத்தைக்கு இப்போ மறுபடியும் அதுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு தாசில்தார், கலெக்டர் எல்லாரும் அங்கே போயிருக்காங்க. இந்த மருங்கூர் முருகன் கோவில்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, எங்கள் ஊரில் குமாரபுரம் தோப்பூரில் இருக்கக்கூடிய மருங்கூர் திருமலை அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில். இந்த மருங்கூர் திருமலை முருகன் கோயிலில் இருக்கக்கூடிய கோயிலுக்குன்ட்டு ஒரு ஸ்ரீகாரியம் அப்படி ஒரு அதிகாரி உண்டு. எங்கே போனார்னு தெரியாது.
எங்க ஊர்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் சுசீந்திரம். அங்கதான் கன்னியாகுமரி மாவட்ட இணைக்கப்பட்ட இணைக்கப்படாத திருக்கோயில்களுடைய அறங்காவலர் குழு அலுவலகமே அங்கதான் இருக்கு. ஆணையர் அலுவலகம் அங்கே இருக்கு. அங்க ஒரு துணை ஆணையர் இருக்கார். இருக்காரா இல்லையா, எங்க போனார்னு தெரியாது. இவங்க இந்த மாதிரி ஒரு கோவில் சொத்து 1 ஏக்கரை இப்படி வந்து கிறிஸ்தவங்களுக்கு தாரை வார்க்க போறாங்க. இந்த கேடுகெட்ட ஸ்டாலின் அரசாங்கம் பண்ண போகுது, தடுக்கணுமா வேண்டாமா? அதுக்கு எந்த ஈரமண்ணையும் கிள்ளி போடலை. அவங்க எங்க போனாங்கன்னே தெரியல. வில்லேஜ் ஆஃபீஸர் விசாரிச்சா வில்லேஜ் ஆஃபீஸர் இது வந்து கோவில் சொத்து இல்லை, இது வந்து புறம்போக்குன்னு எழுதி வச்சிருக்குன்னு அந்த புறம்போக்கு எழுதி வச்சிருக்கதா சொல்றாங்க. வருவாய்த்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் இந்த விஷயத்துல அயோக்கியத்தனம் பண்ணியிருக்காங்க. ஒரே காரணம் ஆஸ்டின், ஒரே காரணம் ஸ்டாலின். ஸ்டாலின் அரசாங்கம் இந்த கோவில் சொத்தை எல்லாம் எடுத்து பட்டா போட்டு கொடுத்துரு, வித்துரு, அது இந்து கோவில் சொத்துன்னு கணக்கில் காணிச்சாதான் பட்டா போட முடியாது. ஆனா அதை நீ புறம்போக்குன்னு மாத்தி ஆவணத்தை திருத்திரு, திருத்திட்டேன்னா போதும், அது பிறகு பண்ணலான்னு சொல்லி ஒரு லாஜிக் வச்சு இப்போ அந்த வேலையை செய்துட்டு இருக்காங்க. செய்து இப்போ வந்து அது புறம்போக்கு இடம்னு காணிச்சு அதுக்கு வந்து பட்டா போடுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு. அன்னைக்கே அதில் இந்து கோவில் சொத்து இல்லை, இது வந்து புறம்போக்கு இடம்னு காணிச்சா அன்னைக்கே அந்த கருங்காலி வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரை, கிராம நிர்வாக அதிகாரி அன்னைக்கே பிடிச்சி வச்சு 4 நுங்கு நுங்கிருந்து அன்னைக்கு சரியாயிருக்கும். நான்லாம் சின்ன பையன், எனக்கு அதில் பெரிய அளவில் அந்த நாலேஜும் கிடையாது, அந்த கேஸு போடக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த வசதி வாய்ப்புகளும் கிடையாது, தெரியவும் செய்யாது. ஆனால் அன்னைக்கு செய்திருக்கணும். செய்யாமல் விட்டதுனால அந்த தாசில்தார் அந்த முத்தையாவெல்லாம் அன்னைக்கு பிடிச்சி இழுத்துருக்கணும். அதெல்லாம் விட்டதுனால இன்னைக்கு மறுபடியும் அதே மாதிரியான ஒரு ட்ராக்ல இவங்க வராங்க. அதுக்கு பிறகு ரொம்ப நாள் சும்மா கிடந்தாங்க. வருஷம் 30 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு, 92, அதுக்கு பிறகு வருஷத்தை நீங்களே கூட்டிடுங்க. இப்போ பழையபடி அதே ஆஸ்டின், அதே கோதை, அதே களம், அதே இடத்துல இறங்கி பின்புலமாக இருந்து அவர் அந்த பக்கம் மனோ தங்கராஜ் 2 நாளைக்கு முன்னாடி அந்த புண்ணாக்கு மேடம் வந்து முதலமைச்சர் எல்லாம் பார்த்துட்டு போனார், பாதிரியாரெல்லாம் கூட்டிட்டு திரிஞ்சார். பாருங்க, கரெக்டாக அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் கிறிஸ்தவங்க, அவங்களுக்கெல்லாம் பட்டா போட்டு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி கரெக்டாக பட்டாவும் ரெடி பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. தாசில்தார் உடந்தை, வில்லேஜ் ஆஃபீஸர் உடந்தை, ஆர்ஐ உடந்தை, கலெக்டரும் உடந்தை. ஏன்னா அது உத்தரவு, அதை நாங்கள் ஒன்றும் தடுக்க முடியாது. இவாள் இப்போ ஒரு உத்தரவு போட்டிருக்காங்களாம். யார்? இந்த கேடுகட்ட முதலமைச்சர், இந்த திராவிடியா மாடல் முதலமைச்சர் ஒரு உத்தரவு போட்டிருக்காரா. எங்கெல்லாம் எங்க ஒரு 5 வருஷத்துக்கு மேலேயே ஏதோ இருக்கக்கூடிய எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த ஆக்கிரமிச்சு இருக்காங்களோ அந்த இடத்துல எல்லாம் பட்டா போட்டு கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்களாம். இது வந்து இந்து கோயில் சொத்துக்கு பொருந்தாது. அதனால தான் இந்து கோயில் சொத்தை இது இந்து கோயில் சொத்துன்னு காணிக்காம அதை வந்து அப்படியே புறம்போக்கு இடம்னு மாற்றி ஆவணத்தை திருத்தி, எவ்வளோ பெரிய மோசடி அரசு அதிகாரிகள் இதை பண்ணலாமா? ஒரு இணை ஆணையர் சுசீந்திரத்தில் என்ன உண்டியல் காசுல காசு சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க சார் நீங்கெல்லாம். உண்டியல் மக்கள் பக்தர்கள் போடக்கூடிய, இந்துக்கள் போடக்கூடிய உண்டியல் பணத்திலிருந்து காணிக்கையாக போடக்கூடிய உண்டியல் பணத்திலிருந்து நீங்க சொகுசு கார் வாங்கி போயிட்டு இருக்கீங்க. ஞாபகம் வச்சிருங்க, உங்க குடும்பமே நாசமா போயிடும், உங்க வாரிசுக்கெல்லாம் விளங்காம போயிடும். கோவில் சொத்து குல நாசம் சார், எவனும் தப்ப முடியாது. இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த பாஸ்கரன்கிற அந்த ஸ்ரீகாரியமா இருந்தாலும் சரிதான், அந்த ஆள்கிட்டலாம் பல பேர் சொல்லியிருக்காங்க, ஏங்க நீங்க அதுக்கு பட்டா குத்தகை பட்டத்தை வாங்குங்க. அதுல இருக்கக்கூடிய இந்துக்காரெல்லாம் கேட்கிறான், மன்றாடி இருக்கான், நீங்க வந்து வாங்கி தொலைங்க, நீங்க அது கோயில் சொத்தா இருந்துகிட்டு இருக்கும்லன்னு சொன்னா இவன் அந்த கிறிஸ்தவங்க கிட்ட கைக்கூலி வாங்கிக்கிட்டு அன்னைக்கு அந்த ஆள் அந்த வேலையை பார்த்துட்டு போனா, இப்ப இருக்கவர் புதுசா வந்தவர் என்ன செய்யறாருன்னு எனக்கு தெரியல, உண்மையில தெரியல. கோயிலுக்கு எதிர்த்தால இருக்கக்கூடிய சொத்தை இவங்க காப்பாத்தல. அதுல ஒரு கம்பு ஒண்ணு நடணுமா வேண்டாமா? தமிழகம் முழுக்க இந்து கோவில் சொத்துங்கிறத காணிக்கிறதுக்கு இது HRNC போட்டு ஒரு கல்லு நட்டிருக்காங்களா இல்லையா? அங்க ஏன் நடலை? ஏங்க முருகன் கோயில் ஏரியாவுக்குள்ளதான் எங்களுடைய சமுதாய கோயில் முத்தாரம்மன் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் கொண்டு இந்த இடம் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்த, முருகன் கோயிலுக்கு மருங்கூர் திருமலை சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு சொந்தமானதுன்னு எழுதி வச்சு ஒரு போர்டை கொண்டு நட தெரிஞ்ச உங்களுக்கு 1 ஏக்கர் இடம் அங்கே இருக்கு, அதுல நடணும்னு தெரியுமா தெரியாதா? ஏன் நடலை? அவ்வளவும் அயோக்கியதனம். அயோக்கியதனம் பண்ணி இதில் பார்த்துருங்க, இதில் விழிப்புணர்வு பெற வேண்டியவங்க இந்துக்காரங்க. இப்பவும் இந்து அமைப்புகள் தான் இதில் வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி, அப்புறம் இந்து முன்னணி, இந்த மாதிரி இந்து அமைப்புகள் மட்டும்தான் இப்பவும் கோதால இறங்கி இதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி எல்லாமே இறங்குறது அவங்க மட்டும்தான் இறங்கியிருக்காங்க. ஒவ்வொரு இந்துக்காரனும் யோசிக்கணும். கன்னியாகுமரி தமிழகம் முழுக்க உள்ள திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துக்காரனும் கட்டாயம் நீங்க யோசிக்கணும். இல்லைன்னா உங்களுடைய சந்ததியினர் வழிபடுறதுக்கு கோவிலே இருக்காது. கோயிலுக்குள்ள கொண்டு சர்ச்சின்னு மாற்றி வச்சிருவாங்க. பார்த்துடுங்க எவ்வளவு கேவலமான விஷயமா போயிட்டு இருக்கு. கோவில் சொத்து சூறையாடப்படுது, யாருமே கண்டுக்கலையேங்க. எங்க திமுகல இருந்து ஒரு பய இதை எட்டி பார்க்கல. காங்கிரஸ்ல இருந்து எம்பின்னு ஒருத்தர் இருக்கார், எங்க போனார்னு தெரியாது, கண்டுக்கவே இல்லை இதை பத்தி. ஏன் இது இந்து கோயில் சொத்து தானே? ஏங்க அவர் வசந்தகுமாருக்கு மகன் மட்டும் என்னவங்க கிறிஸ்டினா மதம் மாறி போயிட்டாரா? இந்துக்காரனா தானே இருக்காரு. ஏங்க அதுக்கு வந்த இந்த இதுக்கு இந்த தற்காரனி ஒரு ஆளை தேர்ந்து செய்து வச்சிருக்காங்கல்ல, அதாவது கேடு கெட்ட ஆள்கள்லாம் அப்படித்தாங்க இருக்கும். அதாவது உதயநிதி ரசிகர் மன்ற அதாவது அகில உலக ரசிகர் மன்ற தலைவர் வந்து கல்வி அமைச்சர், கன்னியாகுமரி மாவட்ட ரசிகர் மன்ற தலைவர் வந்து அறங்காவலர் குழு தலைவர். விளங்குமா விளங்குமான்னு கேட்கிறேன். அந்த ஆள் சொல்லிட்டு இருக்கா, அதாவது இந்து சனாதன தர்மத்தை இந்து மதத்தை ஒழிப்போன்னு சொல்லிட்டு உதயநிதி சொல்லிட்டு அலையுது. அதுக்கு ஒரு ரசிகர் மன்றம், அந்த ரசிகர் மன்றத்துக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு தலைவர், அந்த தலைவரை கொண்டு அறங்காவலர் குழு தலைவராக போட்ட விளங்குமா? கண்டுக்கவே இல்லை. எங்க போய் படுத்துட்டு கிடக்காருன்னு தெரியல, கண்டுக்க மாட்டாங்க. தெரியும் அவங்களுக்கு, தெரியாதுன்னு கிடையாது, எல்லா தகவலும் போயிட்டு. என்ன விஷயம்னா இது கிறிஸ்தவங்களுக்கு தானே இல்ல பயனாளிகள் அதிகமான பேர், அதில் 1-2 பேர் இந்துக்காரங்களையும் பின்னாடி தள்ளி விட்டு, ஏன்னா இந்துக்காரனையும் காணிக்கணும்ல கணக்கில், இவனும் ஏதோ ஒரு அப்பாவி இந்து, ஏதோ ஒரு பட்டா கிடைக்குமாம்ல, அது கிடைச்சா வாங்கிக்கலாம்லன்னு நினச்சிட்டு ஒரு நப்ப ஆசையில் எப்படி கிடைக்கும், அது கிடைச்சாலும் எப்படி அது நிற்கும், அது யோசிக்க வேண்டாமா? ஒன்று மட்டும் சொல்லுவேன், இந்த பட்டா இதோட கேன்சல் தான் பழையபடி. அது முருகன் கோயில் சொத்துங்க, அந்த முருகன் அதை காப்பாற்றுவார், அது வேற கதை. அதை மீறி நீங்க ஏதாவது பட்டா கிட்ட கொடுத்து அதை வந்து நடைமுறைக்கு வந்தா கூட 2024க்கு 26க்கு பிறகு புல்டோசர் வச்சு அவ்வளோ காலி செய்யப்படும். கண்டிப்பா நடந்தே தீரும். என் காலத்துல நடக்கும். அடுத்த வருஷம் தானே 2026, கண்டிப்பா கண் முன்னாலே நடக்குங்க. எவ்வளவு பெரிய அராஜகம் பாருங்க. அதை ஆட்சி மாறினோடனே இதுல உள்ள அவ்வளவு கோல்மால் பேர்வழிகள் அத்தனை பேரும் உள்ளதான் போவாங்க. சேகர் பாபு முதற்கொண்டு உள்ளதான் போவாங்க. இந்த அல்லோலியா பாபு பேன்ற வேலை இந்த அறநிலைத்துறை அமைச்சர் தானே. தமிழகம் முழுக்க எவ்வளவு கோவில் சொத்துக்களை வந்து கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க, ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அதை மீட்கிறதுக்கு இந்த ஆளு ஏதாவது பண்ணதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த இடத்த நான் பல தடவை வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த சொத்தை இது வரைக்கும் அதை மீட்கலைன்னு சொல்லி, மீட்கலைன்னு வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். அதில் இருக்க இந்துக்காரெல்லாம் நீங்கள் வந்து இருந்துக்க குத்தகைப்படுத்த வாகனம் முடிஞ்சு போச்சுங்க. சின்ன விஷயங்க இது. அங்கே மட்டும் இல்லை, தென்காசி மாவட்டத்தில் இதே மாதிரியான நிலவரம் இருக்கு. எனக்கு நேரடியாக தெரிஞ்சது. தமிழகம் முழுக்க இதுதான் இருக்கு. இந்து கோவில் சொத்தெல்லாம் சூறையாடுகிறார் ஸ்டாலின். இதை ரொம்ப தெளிவாக, இது வன்மையான கண்டனத்துக்குரியது. இதுக்கு மேலேயும் இந்துக்கள் தூங்கிட்டு இருந்தோம்னா கோவிலும் இருக்காது, கோவில் வழிபாடுறதுக்கு கடவுளும் இருக்க மாட்டார், முருகனும் இருக்க மாட்டார், எல்லாத்தையும் சிவனும் வித்து விடுவாங்க. 2026 ஒவ்வொரு இந்துக்களும் இதை மனசுல வச்சு தான் ஓட்டு போடணும். திமுகவில் உள்ள இந்துக்காரன், கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்காரன்லாம் கண்டிப்பாக இதை வந்து யோசிக்கணும். இந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சி தேவையாங்கிறத யோசிக்கணும். ஒரு நெறிமுறை வேண்டாமா? கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாமா? ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, இதெல்லாம் தெய்வத்தினுடைய சொத்துக்கள், இது முருகனுடைய சொத்துக்கள், சாமி சொத்து. உங்க குலம் விளங்காது. நன்றி, வணக்கம்.